Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிம்பிளான டிசைன்ஸ் தான் அண்டு beginners போடுற டிசைன்ஸ் தான். இதோட ரேட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ப்ளவுஸ்க்கான ரேட்டும் ரெண்டு ப்ளவுஸ் வந்து எப்படி போட்டேன் அப்படிங்கிறதையும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் நெக் வந்து எப்பயும் போல் as usual 2 lines zari and sugar bead and 4 நம்பரில் பேர்ல் வச்சுருந்தேன் இந்த வாட்டி. ஏன்னா இது வந்து சில்வர் கலர் சாரீ வந்து ஒரு மாதிரி பீச் கலர், ப்ளவுஸ் வந்து சில்வர் கலரில் இருந்தது. ஸோ அதனால் கஸ்டமர் வந்து எனக்கு வந்து எல்லாமே ஃபுல்லாக சில்வரே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் நாங்கள் ஃபுல்லாக சில்வர் டைப்பில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ சில்வர் சுகர் பீடு, 4 நம்பர் pearl bead. சாரியோட கலர் வந்து பீச் கலருன்றதுனால லோடிங் வந்து பீச் கலர் ஃபுல்லாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பீடு இருக்கு இல்லையா, ஸோ கட் பீடில் ஜிக்ஸாக் டைப்பில் வந்து போட்டுட்டு அதுக்கு நடுவில், ஏன்னா வந்து சாரியில் கொஞ்சம் பீச்சும் அண்டு க்ரீனும் இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா பீச்சில் ஒரு ஃப்ரெஞ்ச் நாட்டும் க்ரீனில் ஒரு ஃப்ரெஞ்ச் நாட்டும் நான் கொடுத்துருந்தேன். ஸோ இன்னும் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா கீழே வந்து ஜிக்ஸாக் டைப்லேயே வந்து சுகர் பீட்டில் வி மாதிரி நான் ஃபுல்லாக கொடுத்துட்டேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து நான் வீடியோவில் எப்பயும் போல் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹேண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஹேண்டில் வந்து அந்த மாதிரி கொடி மாதிரி போயிட்டு இதில் ஃப்ரெஞ்ச் நாட்டும் சமிக்கியும் வச்சு நாங்கள் ஃபில் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க, நெட்லேருந்து எடுத்து எனக்கு இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே இதையே பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சுகர் பீட் எல்லாமே இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது சில்வர் தான். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பேர்ல் வந்து 4 நம்பர் பீட் அங்கங்கே நான் வச்சுருக்கேன். சாரியோட கலர் பீச் பிங்க்குன்ற பீச் கலரும் அண்ட் க்ரீனுன்றதுனால நான் வந்து ஃப்ரெஞ்ச் not அந்த கலர் காம்பினேஷன்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து சேம் இதே டிசைனே 4 ப்ளவுசஸ் கிட்ட ஆர்டர் வந்தது. ஸோ சேம் டிசைனே வந்து நான் 4 போட்டேன், ஆனால் வேறு வேறு கலர்ஸில் போட்டேன். ஸோ நம்ம பேக் நெக்கில் என்ன போட்டிருந்தோமோ அதே தான் ஃப்ரண்ட் நெக்குக்கும் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பீடு அண்டு அதுக்கப்புறம் 4 நம்பர் பேர்லு லோடிங் சேம் அதே பிங்க் அண்டு அதே பீச் அண்டு க்ரீன் கலர் த்ரெட்டில் வந்து ஃப்ரெஞ்ச் not கொடுத்துருக்கேன் கட் பீட் போட்டு. ஸோ இதுதான் வந்து சாரியோட கலரு. அவங்க சாரீ கொடுக்கும்போதே வந்து நான் இந்த கலர் ஓகேவான்னு அவங்கக்கிட்ட கேட்டுட்டேன். இந்த த்ரெட்டு ஓகேன்ட்டாங்க. அதே மாதிரி க்ரீன் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு சாரீ இந்த கலர் அதில் க்ரீன் வரா மாதிரியே சேம் அதே க்ரீனே வந்து நாங்கள் போட்டிருந்தோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு அது கொஞ்சம் வேறு மாதிரி கலராக தெரியும். ஆனால் வந்து இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா பீச்சும் ஒரு மாதிரி க்ரீன் தான். ஸோ நல்லா வந்துருந்தது இந்த டிசைனாக, அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதோட ப்ரைஸு வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து கட் பண்ணிவிட்டு போகாதீங்க. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து நான் இதே சேம் டிசைனே வந்து ப்ளூ கலர் ப்ளவுஸ் காட்ட போகிறேன். சேம் ரெண்டுத்துக்குமே ஒரே அமௌண்ட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களே வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு ப்ளூ கலர் ப்ளவுஸோ இதுவும் அதே தான். இவங்க என்ன எதிர்பார்த்துருந்தாங்க அப்படின்னா சாரியோட கலர் வந்து ரெட் கலர். ஸோ ஆனால் வேறு வேறு கஸ்டமர், ஒரே கஸ்டமர் கிடையாது. ஸோ நான் ஒரு இந்த சேம் டிசைன் தானேன்னு சொல்லிட்டு நான் ஒரே வீடியோவில் போடுறேன், அதனால தான். ஸோ இது வந்து வேறு கஸ்டமரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சாரீ வந்து ரெட் கலரு, நீங்கள் வந்து எனக்கு ப்ளூ ப்ளவுஸில் ரெட் கலர் போட்டு கொடுத்துருங்க, இந்த டிசைன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களும் அதே டிசைன் தான் காமிச்சாங்க. சரி ஓகே இது அதையே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுதான் வந்து சாரீ, ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலர். இவங்க வந்து யூஎஸ் ஆர்டரு, இவங்க யூஎஸ்லேருந்து இங்கே வந்திருக்காங்க சென்னைக்கு. ஸோ சென்னைக்கு வந்தப்போ நம்மளோடதை வந்து நெட்டில் பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து 3 டேஸ்லேயே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி அந்த பீச் கலருமே, அந்த ஆஷ் கலர் போட்டிருக்கோம்ல சில்வர், அது கூட நாங்கள் 3 டேஸ்லேயே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நான் சுகர் பீட் வந்து ஒயிட்டு போட்டிருந்தேன் இல்லையா, இதில் வந்து நான் ஆன்டிக் போட்டேன். ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப எனக்கு கோல்டோ இதெல்லாம் வேண்டாம், எனக்கு மைல்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் ஆன்டிக் பீட்ஸ்லேயே உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டிக் பீட்ஸ்லேயே வந்து அந்த கொடி டிசைன்ஸ் எல்லாமே பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் not மட்டும் ரெட் கலரில் போட்டு சீக்வன்ஸ் வந்து வச்சுருந்தேன். அதே மாதிரி நெக்குக்கும் வந்து லோடிங் அண்டு ஜிக்ஸாக் டைப்பில் வந்து ஆன்டிக் பீட்ஸில் போட்டுட்டு ஃப்ரெஞ்ச் not வந்து போட்டிருந்தேன். ஸோ சேம் டிசைனு, ஆனால் கொஞ்சம் வேறு வேறு பேட்டர்னில் போட்டிருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் நெக்கு கிராண்டாக போட்டிருந்தேன், இதில் கொஞ்சம் நெக்கு கம்மியாக கொஞ்சம் சிம்பிளாக போட்டிருந்தேன். ஏன்னா இதுக்கு ரேட் வந்து நான் கம்மியாக வாங்கியிருந்தேன், அதுக்கு ரேட் வந்து நான் அதிகமாக வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் இப்போ நான் அந்த ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4000. இந்த ப்ளவுஸோட ரேட்டு, ப்ளூ கலர் ப்ளவுஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 3000 வாங்கியிருந்தேன். ஸோ இதுதான் வந்து இந்த ரெண்டு ப்ளவுஸ்க்கான ரேட்டு. ஏன்னா அது வந்து நான் நெக்கில் நல்லா நீங்களே பாருங்கள் 3-4 லைன் கொடுத்துருப்பேன். ஆனால் இதில் வந்து நெக்குக்கு ஒரு லைன் தான் கொடுத்துருப்பேன். ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸ் வாங்கியிருந்தேன். ஸ்டிச்சிங் வந்து அவங்களே ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு டெய்லர் இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நான் வந்து நீங்களே பண்ணிக்கோங்கன்ட்டு நான் வெறும் இந்த ப்ளவுஸ் மட்டும் நம்ம போட்டதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் இல்லையா, அதனால் உங்களுக்கு ரேட் ஃபிக்ஸிங் சொல்லணும் இல்லையா, ஸோ நம்ம சப்ஸ்கிரைப்க்கு நான் சொல்லணும், அதனால் நான் அதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ப்ளவுஸோட ரேட் வந்து உங்களுக்கு கரெக்டான ரேட்டாக என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ப்ளவுஸ் டிசைன் கூட உங்கள் கூட சந்திக்கிறேன். பை பை. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Bye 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 bye.